ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களோட சேனல், நான் உங்க சுகுமார்.
இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் உங்களோட whatsapp அக்கௌண்ட்டை அவங்க ஈஸியாக ஹேக் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எதை பற்றி நான் வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன்னா, நம்ம எல்லாருமே இப்போ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில தவறுகள்னால நம்மளோட அக்கௌண்ட் ஹேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட facebook அக்கௌண்ட்டை ஒரு சின்ன ட்ரிக்குனால இப்போ ஈஸியாகவே ஹேக் பண்ணிடுறாங்க. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் நீங்கள் எப்படி இருக்கணும், எந்த இடத்துலலாம் ரிஜிஸ்டர் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்கிறதுக்கு தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் இது மாதிரி விஷயத்த whatsapp மூலியமாக நீங்கள் ஷேர் பண்ண மாட்டீங்க அப்படின்னு நம்பி தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் இது மாதிரி தெரியாமல் பல நண்பர்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க, ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எந்த மாதிரியான தவறான ஷேர்லாம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட whatsapp மெசேஜுக்கு ஒரு தாட்டி இல்லை ரெண்டு மூணு பேர் வந்து எனக்கு இந்த மெசேஜை வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த message பார்த்தீங்க அப்படின்னா, பிஎம் மோடி வந்துட்டு நமக்கு ஃப்ரீயாக லேப்டாப் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிற இந்த விளம்பரம் தான் நான் ரிசீவ் பண்ண whatsapp message. ஸோ இந்த மெசேஜ்னால நமக்கு என்ன ப்ராப்ளம் வரும்? ஜஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணுறோம், கிடைச்சா லக்கு, இல்லைன்னா இல்லை அப்படின்ற மாதிரி நிறையா பேர் ஃபீல் பண்ணுறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. ஈஸியாகவே உங்களோட அக்கௌண்ட்டை இவங்களால ஹேக் பண்ண முடியும். நான் ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்திருக்கக்கூடிய இந்த ஸ்பேம் மெசேஜை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பிஎம் யோஜனா டாட் காம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, அது உள்ளே போகலாம் அப்படின்னு கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா, இது எதுக்காக இந்த வெப்சைட் மெயினாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க அவங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃப்ரீயாக லேப்டாப் கொடுக்கறதுக்கு கிடையாது. மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளம்பரம் பிளாக் வந்து ஓடிட்டுருக்கும். அதே போலயே கீழே எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளம்பரம் ஓடிட்டுருக்கும். இந்த பேஜை வந்துட்டு எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அவ்வளோவுக்கு அவங்களுக்கு ஏர்னிங்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். விளம்பரத்தை யாரெல்லாம் வியூ பண்ணுறாங்களோ, ஸோ வியூ பண்ண பண்ண இவங்களுக்கு வந்து ஏர்னிங்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் கிளிக் பண்ணி தான் அந்த விளம்பரத்துக்குள்ளே போகணும் அப்படின்னு இல்லை, நீங்கள் பேஜை வந்து வியூ பண்ணாலே போதும், எவ்வளோ இம்ப்ரெஷன் வருதோ அதுக்கே வந்துட்டு இவங்களுக்கு ஏர்னிங்ஸ் வரும். ஸோ இதனால் மட்டும் என்னோட அக்கௌண்ட் ஹேக் ஆயிருமா அப்படின்னு கேட்காதீங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரிஜிஸ்டர் பண்ண சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ட்ரு பண்ணுற ஒவ்வொரு வேல்யூமே அவங்களுக்கு தனியாக வந்து ஒரு லிஸ்ட் மாதிரி க்ரியேட் பண்ணியிருப்பாங்க. அந்த லிஸ்ட்டில் வந்து யூசர் நேம், பாஸ்வேர்டு அப்படின்னு தனியாகவே வந்துடும். ஸோ இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்த விளம்பரத்தை யூஸ் பண்ணி தான் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னோட நண்பர் வந்துட்டு இன்னொருத்தர் எனக்கே வந்து டெமோ காமிச்சார். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு லிங்க் அனுப்புவார், இந்த கேம் வந்து நீங்கள் விளாடணும் அப்படின்னா facebook வந்து லாகின் பண்ணால் விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் வரும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட facebook பேஜ் எப்படி இருக்கோ அதே போலயே டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதில் போயிட்டு உங்களோட யூசர் நேம் அண்ட் facebook ஐடியை கொடுத்தீங்க அப்படின்னா வெயிட் ஏ மினிட் அப்படி இல்லை ஏதாவது ஒரு கேம் கொடுத்துருவாங்க. பட் ஆனால் அவங்கக்கிட்ட உங்களோட facebook ஐடி ப்ளஸ் பாஸ்வேர்டு அவங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இதுக்கப்புறம் அவங்க ஓப்பன் பண்ணி என்ன வேணால் பண்ண முடியும். உங்களோட அக்கௌண்ட்லேருந்து எந்த ஒரு message யாருக்கு வேணால் அனுப்பலாம். facebook மெசேஜை ஹேக் பண்ணுறனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரை வந்து இது மூலியமாக பிளாக்மெயிலும் பண்ண முடியும். அண்ட் அதே போல் நீங்கள் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டையும் இதே மாதிரியே கேட்பாங்க. சில நேரம் பேங்க் அக்கௌண்ட் லிங்க் கொடுங்க, இது மூலியமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வரக்கூடிய மெசேஜில் ஃபேக் message எதெல்லாம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில சின்ன ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஓப்பன் பண்ணக்கூடிய வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து பாருங்கள் ஹெச்டிடிபிஎஸ் அப்படின்னு இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் எந்த ஒரு வெப்சைட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் சரி, கூகுள், facebook, அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய தமிழ்நாடு கவர்மெண்ட் இல்லை இந்தியன் கவர்மெண்ட்டோட எந்த ஒரு வெப்சைட் நீங்கள் ஓப்பன் பண்ணாலுமே ஹெச்டிடிபிஎஸ் அப்படின்னு இருக்கும். அதுதான் செக்யூரான வெப்சைட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இது இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். சில நேரம் பார்த்தீங்க அப்படின்னா கூகுளோட ஷார்ட்டர் அதை யூஸ் பண்ணி இவங்க ஷார்ட்கட்டில் போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது வந்து ஜிஓஓ அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா உண்மையான வெப்சைட் உங்களோட க்ரோம் பேஜில் ஓப்பன் ஆகும். அதாவது உங்களோட ப்ரௌசரில், மொபைலாக இருந்தாலும் சரி சிஸ்டமாக இருந்தாலும் சரி ப்ரௌசரில் ஓப்பன் ஆகும். அந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஹெச்டிடிபிஎஸ் அப்படின்னு இருக்கான்னு. அப்படி இருக்கான்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா அந்த வெப்சைட்டை ஸ்பேம் வெப்சைட்டா அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு எந்த ஒரு ரிஜிஸ்டர் பண்ணுறதா இருந்தாலும் அதுக்கப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை வந்து நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். என்னோட whatsappலையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா நண்பர்கள் இது உண்மையான்னு சொல்லியும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க இது மாதிரி பல மெசேஜஸ். ஸோ அவங்களுக்குலாம் இது தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு வரக்கூடிய இது மாதிரியான whatsappல வரக்கூடிய ஸ்பேம் message இல்லை facebookல வரக்கூடிய ஸ்பேம் மெசேஜை தயவு செஞ்சு யாருக்குமே ஷேர் பண்ணாதீங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இது மாதிரியான ஸ்பேம் message எல்லாம் ஷேர் பண்ணாமல் இருப்பாங்க மற்றவங்களுக்கு. அண்ட் மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.